இந்த செஷன் மரணம், மரண பயம் இதை சார்ந்தது. முதல்ல ஆழமா புரிஞ்சுக்கோங்க. மரண பயத்தையும் மரணத்தையும் கண்டு நீங்க பயந்து ஓட ஓட அது உங்களை விரட்டிக்கிட்டே இருக்கும். உங்க நிழல் மாதிரி பின்தொடர்ந்து விரட்டும். ஆனா நீங்க எப்போ அதை எதிர்கொள்றீங்களோ அது உடனடியாக உங்களுக்கு வரம் தருகிற கடவுளாவும் ஞானம் தருகிற குருவாவும் மாறி உங்க வாழ்க்கையே மாத்திரும். ஆழமா புரிஞ்சுக்கோங்க. பயந்து ஓடினா விரட்டுற நிழல் மாதிரி வரும். எதிர்த்து அதை எதிர்கொண்டீர்களானால், பயத்தையும் மரண பயத்தையும் எதிர்கொண்டீர்களானால் உங்கள் வாழ்க்கையே ஞானத்தாலே மலர வைத்து ஒரு புதுமைத்தன்மையை அளித்துவிடும். உண்மையில மரணம்னா என்ன? பெரிய பிரச்சனை என்னன்னா, நமக்கு மரணம்னா என்னன்னே சரியான கருத்து இருக்கிறது இல்ல. முதல் முதல்ல சின்ன வயசுல நான் ஃபேஸ் பண்ண மரணம், என்னுடைய அண்ணன் இறந்து விட்டான். பெரியப்பா மகன் அண்ணன் இறந்து விட்டான். நான் என் வீட்டுல இருந்த எல்லார்ட்டையும் கேட்கிறேன், என்ன ஆச்சு அவனுக்கு, எங்க போயிட்டான்? ஏன்னா அவன் என்னுடைய நெருக்கமான நண்பன். அவன் வாய் பேச முடியாத ஊமை மற்றும் செவிடு. வீட்டுல எல்லா குழந்தைங்களும் ஒன்னா விளையாடுவாங்க. நான் விளையாட போக மாட்டேன், பூஜை பண்ணிட்டே இருப்பேன். இந்த குழந்தைய என்னுடைய அண்ணனை சேர்த்துக்க மாட்டாங்க விளையாட்டுல மற்ற குழந்தைங்களாம். அதனால எனக்கு கூட அசிஸ்டண்டா இருப்பான். அவன் இறந்த உடனே அவன் ஒரு விபத்துல கிணற்றில் விழுந்து இறந்து விட்டான். இறந்த உடனே எல்லாத்தையும் கேட்டேன், என்ன ஆச்சு இவனுக்கு, எங்க போனான்னு. அவங்க எல்லாம் சொன்னாங்க, சாமி கிட்ட போயிட்டான். நானும் சரின்னு விட்டுட்டேன். வருடா வருடம் நான் சபரிமலைக்கு போற வழக்கம் உண்டு. சபரிமலையில ஐயப்பனை நாம சாமின்னு சொல்லுவோம் தமிழ்ல. நான் அந்த வருஷம் சபரிமலைக்கு போகும்போது கேட்கிறேன் எல்லாத்தையும், நம்ம அண்ணன் அங்க இருப்பான், நான் அழைச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. அப்ப என் பாட்டி சொன்னாங்க, இல்லப்பா நீ சபரிமலைக்கு போற, ஆனா அவன் மேல இருக்கிற சாமி கிட்ட போயிட்டான், உன்னால அழைச்சிட்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. எனக்கு மரணம்னா இதுதான் முதல் முதல்ல சொல்லப்பட்ட செய்தி. ஆனா நல்ல வேளையா நானே பல்வேறு ஆராய்ச்சிகளை பண்ணி அனுபவ ரீதியாக மரணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா உங்கள பெரும்பாலானவர்கள் கருத்து ரீதியாக, அனுபவ ரீதியாக, ஞான ரீதியாக, உண்மை ரீதியாக வளருவதே இல்லை.
எனக்கு 11 வயசுல சொல்லப்பட்ட கருத்துக்களை நான் அப்படியே புடிச்சு வச்சுட்டு அதை தாண்டி வளராமலே இருந்தேன்னா என்னுடைய ஆன்ம வளர்ச்சி 11 வயசோட முடிஞ்சிருச்சு. நல்ல வேளையா அடுத்தடுத்து வளர்ந்த அந்த உண்மையை கண்டறிந்ததனால் உடலோடு சேர்ந்து ஆன்மாவும் வளர்ந்தது. உங்கள பல பேர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன வயசுல சொல்லப்பட்ட கருத்துக்களை தாண்டி யோசிக்காமல் உடல் மட்டும் வளர்ந்து ஆன்மா வளராமல் இருப்பதால் தான் பயத்தாலேயே வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே மரணம்னா என்னன்னு புரிஞ்சுப்போம். உங்களுக்குள்ள உயிர் சக்தி ஒண்ணு இருக்கு. அது உடலை ஒதுக்கிவிட்டு அதுக்கடுத்து உங்களுடைய பிராணனை துறந்து விட்டு, மனதை துறந்து விட்டு, உங்க உணர்ச்சிகளை துறந்து விட்டு, உங்கள் வாழ்க்கைக்கு காரணமான எல்லாவற்றையும் துறந்து விட்டு அடுத்த ஜென்மத்தை நோக்கி செல்வதுதான் மரணம்.